வணக்கம் நண்பர்களே, உங்கள் S N Tamil Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நெருப்பு அது அழிக்கும் சக்தி கொண்டது. ஆனால் அதே நெருப்புதான் உலகத்திற்கு ஒளியையும் தூய்மையையும் தருகிறது. நெருப்பு அசுத்தங்களை எரித்து சத்தியத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறது. ஜோதிடத்தில் இந்த நெருப்பின் ஆற்றலைக் கொண்டு ஒரு நட்சத்திரம் உண்டு. அதுதான் கிருத்திகை நட்சத்திரம். வேதங்களில் கிருத்திகை நட்சத்திரத்தின் அதிதேவதை அக்னி பகவான். இதன் ஆதிக்க கிரகம் சூரியன். இந்த இரண்டு நெருப்புக்கோள்களின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலிலும் அக்னியின் தீவிரம், ஒளி மற்றும் தூய்மையை வெளிப்படுத்துவார்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் யார்? அவர்களின் குணங்கள் என்ன? ஏன் அவர்கள் சில நேரங்களில் முன்கோபக்காரர்களாகவும் சில நேரங்களில் இரக்க குணம் கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள்? அவர்களின் வாழ்க்கையில் உள்ள போராட்டங்களும் வெற்றிகளும் எதனால் வருகின்றன? வாருங்கள், இந்த நெருப்பின் ரகசியத்தை ஆன்மீக ஜோதிட பார்வையுடன் விரிவாக பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் நேர்மையுடனும் தெய்வ பக்தியுடனும் வாழ்பவர்கள். நெருப்பு எப்படி அசுத்தங்களை எரித்து விடுகிறதோ அதே போல இவர்கள் தங்கள் வாழ்வில் நேர்மையற்ற செயல்களை தவிர்ப்பார்கள். இவர்களின் மனதில் எப்போதும் ஒரு விதமான ஒளி இருக்கும். இவர்கள் மிகவும் சுத்தமாக இருக்க விரும்புவார்கள். அவர்களின் வீடு, அலுவலகம் என அனைத்து இடங்களையும் சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வைத்திருப்பார்கள். இது இவர்களின் ஒழுங்கான மனதின் வெளிப்பாடு. இவர்களின் வாழ்வில் விருந்தோம்பல் என்பது ஒரு அத்தியாவசியமான குணம். வீட்டிற்கு வரும் விருந்தினர்களை பார்த்து பார்த்து உபசரிப்பார்கள். சாமர்த்தியசாலிகளாகவும் இரக்க குணம் கொண்டவர்களாகவும் திகழ்வார்கள். ஒரு புறம் அக்னியின் தீவிரம் இவர்களுக்கு முன்கோபத்தையும் பிடிவாதத்தையும் கொடுத்தாலும், மறுபுறம் இவர்கள் ஆழ்ந்த கருணையுடனும் தர்ம சிந்தனையுடனும் இருப்பார்கள். இது இவர்களின் ஆளுமையில் உள்ள ஒரு ஆழமான முரண்பாடு. இவர்களுக்கு இயற்கையாகவே ஒரு வசீகரம் இருக்கும். இவர்கள் அழகாகவும் கவர்ச்சிகரமாகவும் காணப்படுவார்கள். இவர்கள் பிறரை எளிதில் கவரக்கூடியவர்கள். கிருத்திகை நட்சத்திரம் மேஷம் மற்றும் ரிஷபம் ஆகிய இரண்டு ராசிகளிலும் பரவியிருப்பதால் இதன் ஒவ்வொரு பாதத்திற்கும் ஒரு தனித்துவமான ஆளுமை உண்டு. கிருத்திகை முதல் பாதம் மேஷம். இந்த முதல் பாதத்தின் அதிபதி செவ்வாய். இவர்களுக்கு பூமி, வீடு மற்றும் கால்நடை போன்ற செல்வங்கள் இயல்பாகவே உண்டாகும். இவர்கள் நல்ல ஞானமும் திறமையும் உரியவர்கள். ஆனால் இவர்களின் பலம் உடல் பலவீனத்தில் அல்ல, புத்திசாலித்தனத்தில். இவர்கள் எதிரிகளை நேரடியாக மோதுவதை விட தந்திரத்தால் வெற்றி கொள்ளக்கூடியவர்கள். இவர்களுக்கு உடல் பலவீனம் இருக்கலாம். புகழ் மீதும் அங்கீகாரம் மீதும் அதிக ஆர்வமுடையவர்கள். கிருத்திகை இரண்டாம் பாதம் ரிஷிபம். இந்த இரண்டாம் பாதத்தின் அதிபதி சுக்கிரன். இவர்களிடம் அக்னியின் கோபத்திற்கு மாறாக அதிக பாசம் இருக்கும். இவர்களின் வீரம் தங்கள் அன்பிற்கு உரியவர்களை காப்பதில் வெளிப்படும். கலைகளில் ஆர்வம் கொண்டவர்கள். வீரம் மிக்கவர்களாக இருந்தாலும் சில சமயங்களில் சோம்பேறித்தனமும் மந்தத்தன்மையும் இவர்களை ஆட்கொள்ளலாம்.
கிருத்திகை மூன்றாம் பாதம் ரிஷிபம். இந்த மூன்றாம் பாதத்தின் அதிபதி புதன். இவர்கள் நல்ல உழைப்பாளியாக இருப்பார்கள். ஆனால் இவர்களுக்கு கல்வியில் அதிக பற்றுதல் இருக்காது. இவர்கள் செய்முறை அறிவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இவர்களின் போராட்ட குணம் சில சமயங்களில் எதிர்மறையாக மாறலாம். இவர்கள் கயவர்களின் சகவாசமுடையவர்களாகவும் பொறாமை பழிவாங்கும் இயல்பு கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் தங்கள் கோபத்தை சரியான வழியில் செலுத்தவில்லை என்றால் அதுவே அவர்களுக்கு பெரும் பிரச்சனையாக மாறும். கிருத்திகை நான்காம் பாதம் ரிஷிபம். இந்த நான்காம் பாதத்தின் அதிபதி சந்திரன். இவர்களுக்கு பெண்கள் மீதும் ஆடம்பரமான வாழ்க்கை மீதும் அதிக விருப்பம் இருக்கும். அதே சமயம் இவர்களுக்கு மன உறுதியும் நீதி நேர்மையுடனும் இருப்பார்கள். இவர்கள் தங்கள் வாழ்க்கையை நேர்த்தியாகவும் செழிப்பாகவும் வாழ விரும்புவார்கள். ஆடம்பர ஆசை இவர்களின் கடின உழைப்புக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். கிருத்திகையின் இரட்டை சக்தி. கிருத்திகை நட்சத்திரம் நெருப்பின் சக்தி, சூரியனின் பிரகாசம், அக்னி பகவானின் தூய்மையை அனைத்தையும் தன்னகத்தே கொண்டது. இந்த நட்சத்திரக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் கோபம், இரக்கம், உழைப்பு, சோம்பல் என பல முரண்பட்ட குணங்களை கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த குணங்கள்தான் இவர்களை ஒரு முழுமையான மனிதராக உருவாக்குகின்றன. இந்த நெருப்பின் சக்தியை இவர்கள் சரியான வழியில் செலுத்தினால் வாழ்வில் மிகப்பெரிய சாதனைகளை அடைவார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தின் உண்மையான ரகசியம் அதன் போராட்ட குணம், அதன் நேர்மை மற்றும் அதன் ஒளி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் மற்றும் பயனுள்ள தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.